நம்ம ரியல் எஸ்டேட் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. ஏற்காடு பட்டிப்பாடி நடுவருக்கு முன்னாடிங்க. நமக்கு 9350 சதுரடி வந்திருக்குங்க. 22 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரி ஒரு ரிசார்ட் கட்டுறதுக்காகட்டும், இல்லை அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகட்டும் சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். 22 சென்ட்டுங்க, 9350 சதுரடிங்க. சூப்பரான ஒரு இடம், வடக்கு பார்த்த மாதிரிங்க. நல்ல வியூ பாயிண்ட்டுங்க, அற்புதமான வியூ பாயிண்ட்டு. ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிமெண்டால் ரோடு போட்டு வச்சுருக்கிறாங்க. அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு இல்லை மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 5 பிளாட்டு தான் பிரிச்சிருக்கிறாங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க அழகாக. நல்ல ஒரு சேஃப்டியான ஏரியாவுன்னு சொல்லலாம். இது வந்து 4ஆம் நம்பர் பிளாட்டு தாங்க இப்போ நமக்கு வந்திருக்கு. ஒரு சதுரடி விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 900 ரூபாய் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து உட்காந்து பேசல, என்ன ஓனர்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாகவே நாங்கள் உட்காந்து பேசல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய் 25 ரூபா கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பார்க்குறது தான் பட்டிப்பாடி போகிற ரோடு. இந்த ரோடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்காட்டிலேருந்து வர ரோடுங்க, லேக்லேருந்து வர ரோடு. கரெக்டாக லேக் ரவுண்டானது வந்து 4 கிலோமீட்டருங்க அந்த சைட்டுக்கு. சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை இந்த இடத்த பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் எதனா தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். Okay, thank you.